சின்ன மாற்றம் தான். போகிற வழியில் 2 பேரிச்சம்பழத்தை சாப்பிடலாம், போகிற வழியில் ஜூஸை குடிச்சிட்டு போயிட்டு போகலாம். ஸோ இது வந்து தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணும். இது வந்து ஒவ்வொருத்தரும் எனக்கு ஃபோன் பண்ணி வழியாக சொன்ன விஷயங்கள். மூல நட்சத்திரத்துக்கு உளுந்து வடை கொடுத்துருக்காங்க. ஏன்னா மூல நட்சத்திரம் வந்துட்டு ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம், ஆஞ்சநேயருக்கு நார்மலாக உளுந்து வடை சாத்துறாங்கல்ல. அதே போல் உத்திராட நட்சத்திரத்துக்கு கொழுக்கட்டை கொடுத்துருக்காங்க. ஏன் உத்திராட நட்சத்திரம் வந்து விநாயகர் பிறந்த நட்சத்திரம், அங்கே வந்து விநாயகருக்கு உகந்த உணவு கொழுக்கட்டை, மோதக விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்களே. நம்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கான உணவை நீங்கள் உட்கொள்ளும் போது அது ஒரு சில நாட்களில், அது எந்த நாள்ன்றதும் நான் சொல்லிட்டு இருக்கேன், அதில் சாப்பிடும்போது பொருளாதாரன்றது இம்மிடியேட்டாக உங்களுக்கு கைக்கு வர்றது அன்றைக்கே வந்ததையும் பார்த்துருக்கேன், அந்த வாரம் ஃபுல்லாக வர்றதையும் பார்த்துருக்கேன். திருவோண நட்சத்திரம் வந்துட்டு சந்திரனோட நட்சத்திரம், திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் பிறந்த நட்சத்திரம், சந்திரனுக்கான பரிகார ஸ்தலம் திருப்பதி. உங்கள் நட்சத்திரத்துக்கான குறியீடுன்னு ஒன்று இருக்குது, தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான குறியீடு. அந்த நட்சத்திர சிம்பல் பார்த்தீங்கன்னா நான் போட்டிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர சிம்பல் போட்டது வந்து எனக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி, டெய்லி வந்து அப்பாயின்மெண்ட்டு. ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் தேடி போற்றுகின்றனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. நம்ம AalayaDeepam channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தருமபுரி ஜோதிடர் balaji. நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய விஷயங்கள், பலதரப்பட்ட விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் vastu ஆகட்டும், எண்கணிதமாகட்டும், ஜோதிடமாகட்டும், கோயில்கள், பரிகாரங்கள், இது செஞ்சால் இது நடக்கும் அப்படின்றத வந்து ஆணித்தரமாக நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அது ப்ரூஃபோட யார் யார் எந்தெந்த கோயிலுக்கு போனாங்க, என்னென்ன நடந்துச்சு, 10 நாளில் நடந்துச்சு, ஒரு வாரத்தில் நடந்துச்சு, நம்பரை மாற்றி அடுத்த நாளில் நடந்துச்சது முதற்கொண்டு ப்ரூஃபோட எவிடன்ஸோட சொல்லிகிட்ருக்கோம். இது செஞ்சால் இது நடக்கும் அப்படின்னும் போது சும்மா ஏதோ சார் பார்க்காத ஜோசியர் இல்லை சார் 2 லட்ச ரூபாலாம் பரிகாரம், இந்த திருமணத்துக்காக 2 லட்ச ரூபா பரிகாரம் பண்ணிடுறேன் சார், செலவு பண்ணிடுறேன், 5 லட்சம் சார் பரிகாரம் பண்ணிடுறேன், அதெல்லாம் வேஸ்ட்டு, எதுவுமே நடக்கலையே சார். அப்போ சின்ன விஷயத்தை செஞ்சாலே அங்கே மாற்றத்தை உண்டு பண்ணிட்டு போக போகிறோம். வீட்டில் ஒரு சில விஷயங்களை மாற்றம் பண்ணாமல் நம்ம கோயில் கோயிலாக கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருந்தால் யூஸ் இல்லை. இங்கே நம்ம தங்குற இடம் தூங்குற இடம் தான் நம்மளுக்கு வேலை செய்யும். நம்ம வந்துட்டு நம்ம சாப்பிட்ற உணவு வழியாக வந்து நம்ம தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணலான்ற விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் வந்து நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான உணவுகள் கொடுத்துட்ருக்கோம். அது பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அடுத்தடுத்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு வீடியோ பதிவிடமும் வந்துகிட்டே இருக்கும். சின்ன மாற்றம் தான். போகிற வழியில் 2 பேரிச்சம்பழத்தை சாப்பிடலாம், போகிற வழியில் ஜூஸை குடிச்சிட்டு போயிட்டு போகலாம். ஸோ இது வந்து தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணும். இது வந்து ஒவ்வொருத்தரும் எனக்கு ஃபோன் பண்ணி வழியாக சொன்ன விஷயங்கள், கன்ஃபார்ம் பண்ண ஊர்ஜிதமான விஷயங்களை தான் நம்ம இப்போ வந்து AalayaDeepam சேனலில் கொடுத்துட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோக்களை அப்படியே பார்த்துட்டே வாங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இதில் நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதுக்கான காரகத்துவங்கள், அந்த கிரக அமைப்புகள், அதுக்கு தன்மைகளை பொறுத்து ஒவ்வொரு நட்சத்திரமும் உணவுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மூல நட்சத்திரத்துக்கு உளுந்து வடை கொடுத்துருக்காங்க. ஏன்னா மூல நட்சத்திரம் வந்துட்டு ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம், ஆஞ்சநேயருக்கு நார்மலாக உளுந்து வடை சாத்துறாங்கல்ல. அதே போல் உத்திராட நட்சத்திரத்துக்கு கொழுக்கட்டை கொடுத்துருக்காங்க. ஏன் உத்திராட நட்சத்திரம் வந்து விநாயகர் பிறந்த நட்சத்திரம், அங்கே வந்து விநாயகருக்கு உகந்த உணவு கொழுக்கட்டை, மோதக விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்களே கொழுக்கட்டை. அப்போது அந்த நட்சத்திரத்துக்கு ஏன் கொழுக்கட்டையை கொடுத்தாங்க அப்படின்னும் போது அந்த நட்சத்திரத்துக்கான தன்மை, அமைப்பு இதை பொறுத்து ஒவ்வொரு நட்சத்திரமும் உணவு கொடுத்துருக்கோம். அப்போ நம்ம நட்சத்திரத்துக்கான ரெண்டாவது நட்சத்திரம் வந்து தனஸ்தான நட்சத்திரம், தாராபலமுள்ள நட்சத்திரம். தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணோம்னா தனம், வாக்கு, குடும்பம் ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணோம்னா நம்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கான உணவை நீங்கள் உட்கொள்ளும் போது அது ஒரு சில நாட்களில், அது எந்த நாள்ன்றதும் நான் சொல்லிட்டு இருக்கேன், அதில் சாப்பிடும்போது பொருளாதாரன்றது இம்மிடியேட்டாக உங்களுக்கு கைக்கு வர்றது அன்றைக்கே வந்ததையும் பார்த்துருக்கேன், அந்த வாரம் ஃபுல்லாக வர்றதையும் பார்த்துருக்கேன். அவங்க வந்து ரிசல்ட் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க இல்லையா, இது நண்பர்கள் வட்டாரத்துலையும் பார்த்துருக்கேன், எனக்கும் செஞ்சு பார்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து இங்கே ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெளியில் சொல்லுவோம். ஊர்ஜிதமாகாத ஒரு விஷயத்த சும்மா கடமைக்கு சொல்லிட்டு போகிறதில்ல. அப்போ இந்த விஷயம் வந்து 100% உங்களுக்கு வேலை செய்யும். நட்சத்திரங்கள் வரிசையில் வந்து நம்ம இப்போது உத்திராட நட்சத்திரம் வரைக்கும் பார்த்துருக்கோம், சாரி பூராட நட்சத்திரம் வரைக்கும் பார்த்துருக்கோம். பூராட நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்துட்டு உத்திராடம்னு சொன்னோம். உத்திராடத்துக்கு வந்து கொழுக்கட்டை, உத்திராடம் பிறந்தது விநாயகர் பிறந்தது, விநாயகருக்கான நட்சத்திரம் கொழுக்கட்டை. அப்போ பூராட நட்சத்திரக்காரர்கள் வந்து என்னைக்கு சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன், வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சாப்பிடுங்க, கொழுக்கட்டை சாப்பிடுங்க, உங்களுக்கு பொருளாதார தனஸ்தானன்றது ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்துக்கான உணவுன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லார் வீட்லேயும் கிடைக்கிறது தான் இட்லி. ஹோட்டலுக்கு போனாலே முதல்ல இட்லி, வீட்டில் செய்ய இட்லி, ரெகுலராக கிடைக்கிற ஒரு விஷயம் வந்து இட்லி. ஏன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் பிறந்த நட்சத்திரம். பெருமாளுக்கு முதல் உணவு வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் சட்டியில் தயிர் சாதம் தான் கொடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம் அப்படின்னா சந்திரனோட நட்சத்திரம். சந்திரன் வந்து பௌர்ணமி, சந்திரனா நிலா, பௌர்ணமி நிலா தான் நம்மளுக்கு வெளிச்சம் வரும். தேய்பிரை நிலாலாம் ஞாபகம் வராது. அதாவது ஞாபகத்துக்கு வர்றது வந்துட்டு பௌர்ணமி நிலா தான் ஞாபகத்துக்கு வரும். நிலவு வந்து அந்த இட்லியோட வடிவத்தில் தான் இருக்கும். திருவோண நட்சத்திரம் வந்துட்டு சந்திரனோட நட்சத்திரம். திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் பிறந்த நட்சத்திரம். சந்திரனுக்கான பரிகார ஸ்தலம் திருப்பதி. அப்போ நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இட்லி நார்மலாக வந்துட்டு என்றைக்குன்னா வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்துட்டு நீங்கள் இட்லி கம்பல்சரி வந்து காலையில் டிஃபனாக வந்து இட்லி எடுத்துக்கோங்க. நார்மலாக வந்துட்டு இது இந்த உணவுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மொபைல் வால்பேப்பரில் கூட வைக்கலாம். மொபைல் வால்பேப்பரில் வந்து இட்லியை வந்து 2 இட்லியை வச்சுக்கோங்களேன். இது வந்து இன்னும் நல்ல ரிசல்ட் உண்டு. இன்னும் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம AalayaDeepam சேனலில் பார்க்க போகிறோம். ஒரு டேட்டு சும்மா வந்து நீங்கள் டேட்டு எது ஏதோ போடுவீங்க, உங்கள் நட்சத்திரத்துக்கான குறியீடுன்னு ஒன்று இருக்குது, தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான குறியீடு. அந்த நட்சத்திர சிம்பிள் பார்த்தீங்கன்னா நான் போட்டிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர சிம்பிள் போட்டது வந்து எனக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி. டெய்லி வந்து அப்பாயின்மெண்ட்டு வர்ற அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளில் பார்த்துடலாம் அப்படின்னா அது 20 நாள் வரைக்கும் போயிடுது. அவ்வளோ அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. அப்போ பொருளாதாரன்றது நல்ல வளர்ச்சி. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இப்போ வந்து உத்திராட நட்சத்திரத்திற்கான உணவு வந்து பார்த்திங்கன்னா, அதே போல் மொபைல் வால்பேப்பர். இப்போ உங்களுடைய கரணம் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது 5 விஷயம் பஞ்சாங்கன்றது வந்து பஞ்ச அங்கங்கள் கொண்டது பஞ்சாங்கம். பஞ்ச அங்கங்கள்னால் வந்துட்டு கரணம், யோகம், திதி, நட்சத்திரம், வாரம், இந்த மாதிரியான விஷயங்கள். அதற்கான விலங்குகள் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு என்னுடைய கரணம் பார்த்திங்கன்னா பாலவம் அப்படின்னு வரும். பாலவத்துக்கான விலங்கு வந்து புலி. என்னுடைய மொபைல் வால்பேப்பரில் பார்த்திங்கன்னா புலி இருக்கும் எப்போவுமே. ஸோ அப்போ அதை வந்து நான் இங்கே ஆக்டிவேட் பண்ணுறேன் அப்படின்னும் போது அங்கே பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படின்றது வந்து வளர்ச்சின்றது உண்டு. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் என்ன மாதிரியான டேட்டு போட்டுக்கலாம், டேட்டுவே போட விருப்பம் இல்லையா, மொபைலில் எந்த மாதிரியான வால்பேப்பர் வைக்கலாம், அதை அடிக்கடி பார்க்க பார்க்க அது ஆக்டிவேட் ஆகும். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கி உணவு பார்த்துட்ருக்கோம். அப்போ உத்திராட நட்சத்திரக்கான உணவு வந்து தாராபலமுள்ள ரெண்டாவது நட்சத்திர தனஸ்தான நட்சத்திர திருவோண நட்சத்திரக்கான உணவு வந்து இட்லி. அப்போ இட்லி வந்து யார் சாப்பிடணும்? உத்திராட நட்சத்திரக்காரங்க திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சாப்பிடுங்க, உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்துக்கான உணவு வந்து பார்த்திங்கன்னா தோசை. அப்போ திருவோண நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய ரெண்டாவது நட்சத்திரத்தை தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணணும்னா தோசை சாப்பிடுங்க. சிம்பிளாக இது ரெகுலராக சாப்பிட்டுட்டு தான் இருப்பீங்க. இது கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி சாப்பிட்டுட்டு பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி தோசை சாப்பிட்டோம், என்ன இன்றைக்கி சாப்பிட்ணும்? செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் கம்பல்சரி காலையில் டிஃபன் தோசை, நைட்டும் அகைன் தோசை சாப்பிடுங்க. தோசை சாப்பிட்டு அன்றைக்கி அப்சர்வ் பண்ணோம், இன்றைக்கி காலையிலேருந்து நைட் வரைக்கும் பொருளாதாரத்தில் என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு. அந்த ஒரு வாரம் செவ்வாய் சனி சொல்கிறேன்னா, அப்போ செவ்வாய் சனி சாப்பிட்டு அந்த ஒரு வாரத்தில் போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் பொருளாதார வளர்ச்சின்றது எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். எதையுமே வந்து கவனிக்காமல் ஏதோ செஞ்சும் போனோம் அப்படின்ட்டு இருந்தாலும் தெரியாது. அப்சர்வ் பண்ணால் தான் ஒவ்வொரு விஷயமே எப்பவுமே வந்துட்டு இந்த நொடி வாழணும் சார், செகண்ட் இந்த செகண்ட் நம்ம வாழணும். ஒவ்வொரு அப்சர்வேஷன் தான் அது. சுற்றி சரௌண்டிங்கே நம்மளுக்கு வந்துட்டு எல்லா சப்ஜெக்ட்டும் வந்துட்டு ஜோதிடர்கள் கொடுக்க தேவையில்ல, எல்லா சப்ஜெக்ட்டும் நம்மளுக்கு வந்து பிரபஞ்சம் கொடுத்துட்டே இருக்குது. அந்த நொடி நம்ம வாழணும். நார்மலாக மொபைலில் வந்து ரீல்ஸ் பார்த்துட்டே இருந்தோம்னா ஆகாது. சரௌண்டிங் வந்து நம்மளுக்கான மெசேஜை கொடுத்துட்டே இருக்கும். அப்சர்வ் பண்ணால் அந்த அப்சர்வேஷன் இருந்துச்சுன்னா போதும், நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணிடலாம். அப்போ 100% வந்துட்டு நீங்கள் கான்சென்ட் பண்ணுங்கள், கவனிங்க. செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை தோசை சாப்பிடுங்க திருவோண நட்சத்திரக்காரர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நட்சத்திரம் சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கான உணவு வந்து பார்த்தீங்கன்னா அவியல். நார்மலாக வந்து எதை வந்து அவிச்சு சாப்பிட்டாலுமே அவியல்னு சொல்லுவோம் இல்லையா, அது கீரை what ever it is, அது அவியல் அப்படின்றது வந்து எதை எதை அவிச்சு சாப்பிட்றீங்களோ அதுதான். அது வந்துட்டு அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரத்துக்கான ரெண்டாவது நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சதயம். சதயத்துக்கான உணவு வந்து அவியல். அப்போ அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து தன்னுடைய தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணணும், பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்திக்கணும், மேம்படுத்திக்கணும் அப்படின்னும் போது அவியல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது நல்லாவே இருக்கும். கண் கூட நீங்கள் பார்க்கலாம். அது எந்தெந்த கிழமையில அப்படின்னு பார்க்கும்போது சனி ஞாயிறு 2 நாள், சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மறக்காமல் அவியல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு தனஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும், பொருளாதார வளர்ச்சி உண்டு. அப்சர்வேஷன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன், கவனிக்கணும். சனி ஞாயிறு சாப்பிட்டீங்களா, அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் நைட் வரைக்கும் வந்துட்டு எந்த மாதிரியான பொருளாதாரம் வந்துச்சு, செலவு கையை விட்டு போச்சா கைக்கு வந்துச்சா அப்படின்றத கவனிங்க. பொருளாதார வரவு அடுத்து அந்த வாரம் ஃபுல்லாகவே வரவு எப்படி இருக்குன்றதை அப்சர்வ் பண்ணுங்கள். ஸோ அப்போ அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அவியல் சனி ஞாயிறு அப்படின்றது 2 நாளில் வந்து இதை சாப்பிட்டு உங்களுடைய தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? ஸோ அப்போ பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ரெண்டாம் இடத்த தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணணும். எப்பவுமே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ரெண்டாம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும், லாபஸ்தானம்னு வாங்க. 11ஆம் இடம் வந்து லாபஸ்தானம்னு வாங்க. 11ஆம் இடம் லாபஸ்தானம் தான், கூட அடிஷ்னலாக வந்து அது வந்து ஒரு இளைய தாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்கறதால எப்பவுமே நான் 11ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுறதை, 11ஆம் இடத்துல கை வச்சேன்னா குடும்பத்தில் பிரச்சனை வருது, பொருளாதாரம் வருது, ஆனால் அங்கே வேறு வேறு தொடர்புகள், இல்லீகல் கான்டாக்ட், இருதார அமைப்பு அப்படின்றதெல்லாம் வர்றதால 11ஆம் இடத்தை மறந்துடுங்க. தனஸ்தானம் நம்மளுக்கு ரெண்டாம் இடமே தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு பேர். ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணாலே பணம் வந்துட்டு போகுது. அதுக்கான விஷயங்கள் தான் நம்ம AalayaDeepam சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ரெண்டாவது நட்சத்திரத்துக்கான உணவை நீங்கள் உட்கொள்ளும் போது ரிசல்ட் உண்டுன்றதை வந்துட்டு இவ்வளோ நாள் வந்து கேதரிச்ச அந்த விஷயங்களால் வந்து ப்ரூஃபோட கான்ஃபிடண்ட்டாக எவிடன்ஸோட நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அப்போ நீங்கள் கம்பல்சரி வந்துட்டு இந்த உணவை வந்து தொடர்ந்து இந்தந்த நாட்களில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். அன்றைக்கும் அந்த வாரத்துக்கும் பொருளாதார வளர்ச்சின்றது உங்களுக்கு உண்டு. ஸோ சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. உணவு மட்டும் இல்லை, இன்னும் வந்து சிம்பிள்ஸ் இருக்குது, இன்னும் வந்துட்டு பூக்கள் இருக்குது. எந்த பூவை நம்ம வந்து கோயிலுக்கு போகும்போது ஒவ்வொரு நட்சத்திரம் எல்லாம் போகிறவங்கெல்லாம் மல்லிகைப்பூ வாங்கி பண்ணணுன்ட்டு இல்லை, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு பூ இருக்குது. இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த பூவை எடுத்துன்னு கோயிலுக்கு போகணுன்னா, இல்லை உங்கள் வீட்டில் வந்து கல்லாவில் வைக்கிறீங்க, உங்களுடைய சாமி படத்துக்கு இந்த பூவை போடுறீங்கன்னும் போது அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கும், நடக்கும். அப்போ எல்லாரும் போகிறவங்கெல்லாம் மல்லிகைப்பூ வாங்கி பண்ணணும், சாமந்தி பூ வாங்கி பண்ணணுன்ட்டு இல்லை, எனக்கு இந்த பூ கொடுங்க, அலரி பூ கொடுங்க, செவ்வரளி, வெள்ளரளி, மல்லிகைப்பூ, அந்த மாதிரி சாமந்தி, இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு பூ இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் விஷயங்களெல்லாம் நம்ம AalayaDeepam சேனல் இனிமேல் பார்க்க போகிறோம். இதை செய்யுங்க, மாற்றம் உண்டு. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பார்த்துட்டு வாங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.